இந்த இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் முடிந்தவுடன் எம்கேஎல் சுற்று ஆட்டமானது நடைபெறும். அதில் கலந்து கொள்ளும் இரு அணிகள் கால்டுவெல் அணி மற்றும் பிரான்சிஸ் அணி. இதோ டாஸ் போடப்படுகிறது. இதோ இரண்டாவது அரையிறுதியில் முதல் ரைடு மெஞ்ஞானபுரம் ஜான் தாமஸ் அணி.
ஆகா, தப்பிச்சாரா? எத்தனை? அத்தனையும் எத்தனை புள்ளிகள்? அப்படியே அம்பேர் கையை பார்த்துட்டே இருப்போம். ஆ, மூன்று புள்ளிகள், முத்தான மூன்று புள்ளிகள்.
மூன்று வெற்றி புள்ளிகள்.
முதலாவது புள்ளி மூன்று முத்தான புள்ளிகள். நல்ல சுறுசுறுப்பா வேகமான உள்ள மனிதர். தொட்டாரா இல்லையா என்று தெரியவில்லை, பார்ப்போம். அம்பேரின் தீர்ப்புக்கு வெயிட்டா இருக்கு. அங்க அங்க ஆ நமக்கு தெரியாது, ஆனா அம்பேர் பார்த்துட்டே இருப்பாங்க. நல்ல நல்லது. ஒரு புள்ளி.
Third right.
போட்டிக்கு போட்டி.
நண்பர் அதிசயராஜ், நண்பர் அதிசயராஜ் எங்கிருந்தாலும் இங்கே மேடையின் முன்பு வரும்படி உங்களை அன்போடு
அழகு. இரண்டு புள்ளி, இரண்டு புள்ளி. ஆகா, அழகான தப்பிப்பியா. ஒரு என்ன என்ன ஆயிடுச்சு? ஆகா, ஈச் ஒன் இரண்டு அணியினருக்கும் ஒரு அட்டம்ப்ட். வேகம். நியூ ஆகா, தப்பிச் சென்று விட்டார் இரண்டு புள்ளிகளுடன்.
அருமை. ஜான் தாமஸ் அணியினர் ஒன்பது புள்ளிகளுடன், நியூ காலேஜ் அணியினர் ஆறு புள்ளிகளுடன் ஆடுகளத்தில். நியூ காலேஜ் அணியினர் ஒரு
பல்லாயிரக்கணக்கான மக்கள் உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களுக்கும் கணம் ஜான் தாமஸ் கபடி கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன ஒரு வேகம், என்ன ஒரு ஏமாத்து, தொடுவது போல் வருவது, தொடாமல் போவது. ஆகா ஆகா, அழகியா அழகு, super point, super point. John Thomas அணியினர் பத்து புள்ளிகளும் நியூ காலேஜ் அணியினர் ஏழு புள்ளிகளுடன் ஆடுகளத்தில். ஆகா, அழகாக மடக்கி வெளியே தள்ளிவிட்டார்கள். ஜான் தாமஸ் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அழகா அழகையா ஐயா, தப்பிச்சாரா மாட்டினாரா? நல்ல நல்ல முயற்சி. அவர் வேகத்தில் எத்தனை ஏமாற்றம். இந்த மாதிரி வேகமா ஆடணும்னா பத்து வருஷம் ஓடணும், எக்ஸசைஸ் பண்ணணும்.
அரையிறுதி ஆட்டத்தில் நியூ காலேஜ் சென்னை ஏழு வெற்றி புள்ளிகளும் ஜான் தாமஸ் மெஞ்ஞானபுரம் பதினோரு வெற்றி புள்ளிகளும் நான்கு வெற்றி புள்ளி முன்னிலையில் ஜான் தாமஸ் அணியினர்.
அழகாக அழகாக மடக்கி பிடித்தார்கள். இப்பொழுது சூப்பர் டேக்கிள், இரண்டு புள்ளிகள்.
நியூ காலேஜ் ஒன்பது புள்ளிகள், ஜான் தாமஸ் பதினோரு புள்ளிகள். Third raid.
ஆ ஆ யாரையும் தொடவில்லை, யாரும் பிடிக்கவில்லை.
இந்த இரண்டாவது அரையிறுதி ஆட இருக்கும் எம் கே எல் அணிகள் கால்டுவெல் அணி மற்றும் பிரான்சிஸ் அணி ஆகிய இரண்டு அணிகளும் இறுதி சுற்றில் ஆட இருக்கின்றன. இப்பொழுது
ஆஹா, அழகு அழகு அழகு, அருமையாக நியூ காலேஜ் அணியின் வீரர்கள் இரண்டு முறை சூப்பர் டேக்கிளில் பாயிண்ட் எடுத்துக்கிறார்கள். இப்பொழுதும் இப்பவும் விட்டு ஆடிடுவாங்க. திரு வெற்றிவேல் அவர்கள் நியூ காலேஜ் அணியின் பயிற்சியாளர், ஜான் தாமஸ் கபடி கழகத்திற்கு பயிற்சியாளராக இப்பொழுது உட்கார்ந்திருப்பவர் வினோத் பவுலியாஸ் அவர்கள். கடும் போட்டி.
College third raid.
ஆகா, மடக்கி பிடித்தார்கள். ஆகா, அழகாக என்ன நடந்தது என்று பார்ப்போம். இரண்டா, எத்தனை புள்ளிகள் தொட்டாரா? இரண்டு புள்ளிகள் கொடுக்கப்பட்டது. இரண்டு இடைவேளை இடைவேளையின் ஆட்டத்தின் போது நியூ காலேஜ் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் ஜான் தாமஸ் கபடி அணியினர் பதினைந்து புள்ளிகளுடன் இடைவேளையின் போது.
இப்பொழுது உங்கள் கையில் உள்ள டோக்கன் முப்பத்தி ஐந்து. எல்லாரும் பாக்கெட்டை செக் பண்ணிடுங்க. யாரும் இருக்கீங்களா?
Bonus.
One bonus new college.
ஆஹா, டிஃபரெண்டா ஏதோ ஒரு அட்டம் செஞ்சாப்புல பாப்போம்.
கடைசியாக ஒரே ஒரு பரிசு, இரண்டு ஒன்று ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி நாலு பரிசு பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி.
நம்பிக்கையோட வாழணும் மனுஷன். ஒரு புள்ளி ஜான் தாமஸ் அணி.
அருமையாக பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளுடன் ஆட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய எம்கேஎல் ஜூனியர் அணியினர் உங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த
John Thomas third raid.
Little பிரவீனை இறக்கி விடு. இரும்பு மனிதர் எங்க? சிங்கம் உள்ள போனா.
இரண்டாவது வாசிக்கப்பட்ட டோக்கனுக்கான பரிசு பெற இது ஒரு சிறுமி வந்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களது பொதுமங்க பொதுமகமை சங்க செயலாளர் திரு நவமணி ராபர்ட் அவர்கள் இந்த பரிசினை வழங்குகிறார்கள்.
ஆ அருமையாக நியூ காலேஜினர் மடக்கி பிடித்து ஒரு புள்ளிகளும் நியூ காலேஜ் அணியினர் பதினான்கு புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் சிறப்பான ஆட்டம். அவரு ஆடின வேகத்துல
இந்த ஆட்டத்தில் ஜான் தாமஸ் அணியினர் இருபத்தோரு வெற்றி புள்ளிகளும் நியூ காலேஜ் பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
ஆகா, அருமையாக பின்னாடி சென்று தாக்கி விட்டார். ஒரு புள்ளி ஜான் தாமஸ் அணியினர். இருக்கு இருக்கு புனேஸ்வர் இருங்க, வெயிட் பண்ணுங்க வாரேன். ஆகா, அழகாக துள்ளி குதித்து வந்தார். வலையை விரித்து பிடித்து விட்டார்கள். Point out of boundary. Ah yes John. ஆ ஒத்தையா ஒத்தையா நின்னு அருமையா ரைட்டா.
புள்ளிகளுடனும் நியூ காலேஜ் பதினாறு வெற்றி புள்ளிகளுடன்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கடைசி raider out. One point for John Thomas. ஆஹா,
எத்தனை புள்ளிகள்? ஒரு புள்ளி.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட நேர ஆட்டம். இன்னும் பரபரப்பு கூடவில்லை. ஏன்?
அருமையான பிடி, தப்பித்து விட்டார்.
One point for John Thomas.
ஒரு புள்ளிகள். நல்லா டைமிங்ல
One point.
அருமையாக மீண்டும் ஆ.
One point for New College. விட்டது. நியூ காலேஜ் இருபத்தி எட்டு இருபது வெற்றி புள்ளிகளும், ஜான் தாமஸ் அணியினர் இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகளும், எட்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஜான் தாமஸ் அணியினர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது மனமா.